வணக்கம். swissnews7இன் இரவு நேர பிரதானசெய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விபத்தில் ஒருவர் காயம், ரயில் சேவைகள் பாதிப்பு. உக்ரைனுக்கு தீயணைப்பு வாகனங்களை வழங்கும் சூரிச். சுவிசுடனான ஒப்பந்தங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 உறுப்பு நாடுகள் பச்சை கொடி. ஐஎஸ் குழுவிற்காக போரிட்ட 3 சுவிஸ் நாட்டவர் ஈராக் சிறைக்கு மாற்றம். ஈரான் மீது தாக்குதல் நடாத்த தயாராகிவிட்ட அமெரிக்கா.
சுவிட்சர்லாந்தில் தமிழர் காப்புறுதி வங்கிக் கடன் சேவை நிறுவனமான ஓம்னி சேவை சொல்யூஷன். நீங்க காப்புறுதி ஆலோசனைகள், வங்கிக் கடன் சேவைகள், வரி படிவம் நிரப்புதல், பொது அலுவலக சேவைகளை மிக நேர்த்தியாகவும் விரைவாகவும் நம்பிக்கையாகவும் செய்வதற்கு காத்துட்டு இருக்கிறீர்களா? இலவசமான கலந்துரையாடலுக்கு இன்றே உடன் அழையுங்கள். ஓம்னி சேவை சொல்யூஷன். தொடர்புகளுக்கு 078 311 1584. இன்றே அழையுங்கள். குறுகிய காலத்தில் சுவிஸ் மக்கள் மனதில் நன்மதிப்பை பெற்ற ஒரே நிறுவனம் ஓம்னி சேவை சொல்யூஷன் வாலன்.
வெள்ளை மாளிகை வெளியிட்ட தகவல். தொடர்பென விரிவான செய்திகள். விபத்தில் ஒருவர் காயம், ரயில் சேவைகள் பாதிப்பு. முட்டன்ஸ் ரயில் நிலையத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் காயமடைந்ததை அடுத்து ரயில் சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதனால் தாமதங்கள், ரத்து செய்தல்கள் மற்றும் மாற்றுப்பாதைகள் இருக்கும் என்றும் இந்த இடையூறு மாலை 6 மணி வரை நீடிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டது. உக்ரைனுக்கு தீயணைப்பு வாகனங்களை வழங்கும் சூரிச். உக்ரேனிய உதவி நிறுவனத்துக்கு 2 தீயணைப்பு இயந்திரங்களை சூரிச் கேண்டோன் நன்கொடையாக வழங்கியுள்ளது. மேலும் 2 விரைவில் வழங்கப்படும். இந்த வாகனங்கள் இன்னும் செயல்பாட்டில் உள்ளன. ஆனால் சுவிட்சர்லாந்தில் பயன்படுத்த தேவையான தரநிலைகளை பூர்த்தி செய்யவில்லை. இந்த வாகனங்கள் அவசரமாக தேவைப்படும் ஒரு பகுதிக்கு அனுப்பப்படுகின்றன என்று பாதுகாப்பு இயக்குனர் மரியோ ஃபெர் புதன்கிழமை ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். அவை கிழக்கு உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அங்கு தீயணைப்பு இயந்திரங்கள் தீயை சமாளிக்க குழுவினருக்கு உதவும். சூரிச் கேண்டோனல் கட்டிட காப்பீட்டிலிருந்து வரும் வாகனங்கள் சுவிஸ் ஃபார் உக்ரைன் அமைப்புக்கு ஒப்படைக்கப்படுகின்றன. இந்த குழு ஏற்கனவே பல ஆம்புலன்ஸ்கள் மற்றும் தீயணைப்பு இயந்திரங்களை உக்ரைனுக்கு அனுப்பியுள்ளது. அவற்றுடன் மருத்துவ பொருட்கள் மற்றும் அவசர ஜெனரேட்டர்களையும் அனுப்பியுள்ளது. ஹார்கன் நகரில் வெயின்லைன் மற்றும் புலாஸ் தளங்களில் இருந்த 2 பல்நோக்கு தீயணைப்பு இயந்திரங்களை அமைப்புக்கு ஒப்படைத்தது. உஸ்டர் மற்றும் ஹார்கனில் இருந்து மேலும் 2 வாகனங்கள் கோடையில் நன்கொடையாக வழங்கப்பட உள்ளன. கடந்த 30 ஆண்டுகளில் இந்த வாகனங்கள் 450க்கும் மேற்பட்ட முறை பயன்படுத்தப்பட்டுள்ளன. அவை இப்போது புதிய பெரிய தீயணைப்பு இயந்திரங்களால் மாற்றப்படுகின்றன.
சுவிசுடனான ஒப்பந்தங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 உறுப்பு நாடுகள் பச்சை கொடி. சுவிட்சர்லாந்துடனான ஒப்பந்தங்களின் தொகுப்பில் கையெழுத்திடுவதற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 உறுப்பு நாடுகள் நேற்று காலை பிரசல்ஸில் ஒப்புதல் அளித்துள்ளன. இந்த முடிவு முறையான ஏற்றுக்கொள்ளலுக்காக பிப்ரவரி 24ஆம் தேதி நடைபெறும் பொது விவகார கவுன்சிலுக்கு அனுப்பப்படும். கவுன்சிலின் முக்கிய ஆயத்த அமைப்பான ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிரந்தர பிரதிநிதிகள் குழு புதன்கிழமை அதன் ஒப்புதலை அளித்து ஜூன் 2025 சுவிஸ் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒப்பந்தங்களின் தொகுப்பை அடுத்த கட்டத்துக்கு அனுப்பியது. ஒப்பந்தங்கள் 27 உறுப்பு நாடுகளாலும் தனித்தனியாக அங்கீகரிக்கப்பட வேண்டுமா அல்லது ஐரோப்பிய ஒன்றிய மட்டத்தில் ஒப்புதல் போதுமானதா என்ற கேள்வி இருந்த நிலையில் இரண்டாவது விருப்பம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது என்று ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதன் பொருள் ஒப்பந்தங்கள் EU council மற்றும் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தால் மட்டுமே அங்கீகரிக்கப்படும். ஐஎஸ் குழுவிற்காக போரிட்ட 3 சுவிஸ் நாட்டவர் ஈராக் சிறைக்கு மாற்றம். இஸ்லாமிய அரசு பயங்கரவாத குழுவிற்காக போராடி வடகிழக்கில் சிரியாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 3 சுவிஸ் நாட்டவர்கள் ஈராக்கிற்கு மாற்றப்பட்டுள்ளனர். அவர்களின் உறவினர்களான ஒரு சுவிஸ் பெண் மற்றும் அவரது சிறு குழந்தை இன்னும் சிரியாவிற்குள் ஒரு முகாமில் உள்ளனர். ஈராக்கிற்கு மாற்றப்பட்ட சுவிஸ் நாட்டவர்கள் முடிந்தவரை தூதரக உதவியை பெறுவார்கள் என்று சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் செவ்வாயன்று தெரிவித்துள்ளது. இவர்கள் திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்று மனித உரிமை நிபுணர்கள், மனிதாபிமான குழுக்கள் மற்றும் அமெரிக்கா அழைப்பு விடுக்கின்றன. அவர்கள் திரும்பி வருவதை ஆதரிக்க மாட்டோம் என்று சுவிட்சர்லாந்து கூறுகின்றது. ஐஎஸ் பயங்கரவாத குழுவில் சேர்ந்த மொத்தம் 5700 கைதிகள் சிரியாவிலிருந்து ஈராக்கில் உள்ள ஒரு தடுப்பு மையத்துக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அமெரிக்கா தலைமையிலான நடவடிக்கை 23 நாட்கள் நீடித்தது. அந்த நேரத்தில் பல கைதிகள் தப்பிக்க முடிந்தது. டமாஸ்கஸில் உள்ள புதிய அரசாங்கத்துக்கும் குர்திஸ் தலைமையிலான சிரிய ஜனநாயக படைகளுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஈராக்கின் பிரதமர் முகமது சியா அல் ஷுடானி ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளை தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஐஎஸ் ஆதரவாளர்களை திருப்பி அனுப்பி விசாரணைக்குட்படுத்துமாறு சமீபத்தில் வலியுறுத்தியுள்ளார். ஈராக்கிலிருந்து சுவிஸ் நாட்டினரை திருப்பி அனுப்ப சுவிஸ் வெளியுறவு அமைச்சகத்துக்கு இதுவரை எந்த கோரிக்கைகளும் வரவில்லை. அரசாங்கத்தின் முடிவின்படி பயங்கரவாத காரணங்களுக்காக நாட்டை விட்டு வெளியேறிய வயது வந்த பயணிகளை சுவிட்சர்லாந்து தீவிரமாக திரும்ப அழைத்து வருவதில்லை என்று சுவிஸ் வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஈரான் மீது தாக்குதல் நடத்த தயாராகிவிட்ட அமெரிக்கா, இந்த வார இறுதிக்குள் ட்ரம்ப் எடுக்கப் போகும் முடிவு என்ன?
அமெரிக்கா கடந்த 24 மணி நேரத்தில் 50க்கும் மேற்பட்ட நவீன போர் விமானங்களை மேற்காசியா நோக்கி அனுப்பியுள்ளதாகவும் இந்த வார இறுதியில் ஈரானை நோக்கி தாக்குதல் நடாத்த அமெரிக்க ராணுவம் தயாராக இருப்பதாகவும் வெள்ளை மாளிகை தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த தகவல் சர்வதேச மட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற நிலையில் ஈரானுக்கு எதிரான ஆயுத தாக்குதலுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அனுமதி அளிப்பது தொடர்பில் இன்னும் உறுதி தீர்மானம் எட்டப்படவில்லை என்றும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்கா ஈரானிடையே அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக மோதல் போக்கு நீடித்து வருகின்றது. அணுசக்தி ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட வேண்டும் என ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். எனினும் ட்ரம்பின் அறிவுறுத்தலுக்கு ஈரான் மறுப்பு தெரிவித்தே வருகிறது. இதன் காரணமாக ஈரானுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் ஈரான் நாட்டுக்கு அருகில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. எனினும் இத்தகைய அச்சுறுத்தல்களுக்கு தாம் அடிபணியப் போவதில்லை என்றும் அமெரிக்க இராணுவத்தை அழிப்போம் என்றும் ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமனி பதிலளித்திருந்தார். இந்நிலையிலேயே ஈரானை நோக்கி அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடாத்த தயாராக இருப்பதை போன்று அமெரிக்கா அடுத்தடுத்த அதிரடி நடவடிக்கைகளில் இறங்கியிருப்பதாக சர்வதேச மட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகை தெரிவிக்கையில், இந்த வார இறுதியில் ராணுவம் ஈரானுக்கு எதிராக தாக்குதல் நடத்த தயாராக உள்ளது. ஆனால் அதுதான் சிறந்த முடிவு என ட்ரம்ப் இன்னும் உறுதிபட தெரிவிக்கவில்லை. அமெரிக்க தலைமை தளபதி தனிப்பட்ட முறையில் ராணுவ நடவடிக்கைக்கு ஆதரவாகவும் எதிராகவும் வாதிட்டார். சிறந்ததொரு அதிரடி நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக ஆலோசகர்கள் நட்பு நாடுகளிடமும் கலந்தாலோசிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்த வார இறுதிக்குள் ட்ரம்ப் ஒரு தெளிவான முடிவெடுப்பாரா என தெரியவில்லை. இதை பற்றி சிந்திக்க நிறைய நேரத்தை செலவிடுகின்றார் என்று வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. சீனாவில் பட்டாசு கடையில் பாரிய வெடிப்பு, உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 12ஆக உயர்வு. சீனாவில் பட்டாசு கடையில் ஏற்பட்ட வெடிப்பு மற்றும் தீப்பரவலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்துள்ளது. இந்த வெடிப்பின் போது குறித்த கடை வளாகத்தின் 50 சதுர மீட்டர் பகுதி முழுவதும் தீ பரவியதாக கூறப்படுகின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை சீனாவில் வசந்த விழா எனப்படும் புத்தாண்டு கொண்டாட்டம் ஆரம்பமாகிவிட்ட நிலையில் அதற்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமை குறித்த பட்டாசு கடையில் இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இத்துடன் swissnews7 இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.